உங்க பேரு?
அகஸ்தியன்.
அகஸ்தியன். எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் கோயம்புத்தூர் காலேஜ்லேருந்து.
கோயம்புத்தூர் காலேஜ்ல இருந்து வரீங்க.
ஆமாம், ஃபஸ்ட் டைம் வரோம்.
இதை ஃபர்ஸ்ட் டைம் இங்க வரீங்களா இல்ல இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்க?
ஃபஸ்ட் டைம்.
ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க.
ஆ,
இதை பத்தி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
இல்லை அதை பற்றி தெரியாது.
யாரால கட்டப்பட்டது தெரியல, எதுவும் தெரியாது.
ஆ, நல்லா இருக்கும், சீனரி நல்லா இருக்கும்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம்.
ஓகே, யாராவது ஆ பார்த்துட்டு போலான்னு வந்தீங்க.
சரி வந்தோம், அப்படி பார்த்துட்டு போகலான்னு.
ஓகே. கமிட்டடா சிங்கிளா?
சிங்கிள் தான், சிங்கிள் தான்.
சிங்கிள் தான். ஓகே. உங்க ஃபேமிலியில கால் பண்ணி உங்களுக்கு ஒரு டே ட்ரூத் அண்ட் டேர் தான். உங்களுக்கு ஃபேமிலியில கால் பண்ணி உங்க அம்மாக்கோ அப்பாக்கோ கால் பண்ணி நான் இதுக்கு வந்த இடத்துல ஒரு பொண்ணை பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருக்கு, ப்ரப்போஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லுங்க.
அக்காவுக்கு சொல்லலாமா?
ஆ ஆ ஓகே.
அக்காட்ட பேசலாமா?
அப்பா அம்மா
ஹலோ
ஹலோ.
அக்கா, கேட்குதா?
ஆ சொல்லுமா.
இங்கே இது வந்தோம், மாத்தூர் தொட்டிப்பாலம்.
ஆ
அங்கே அந்த ஸ்கூல் பசங்கள்லாம் கூப்பிட்டு வந்தாங்க.
சரி.
ஒரு பொண்ணு அழகா இருக்கு, பார்த்தா பேசினேன். ஸ்னேகா ஸ்னேகாவாம் பேரு.
புரியல.
அந்த பொண்ணு பேர் ஸ்னேகாவாம்.
சரி.
அழகா இருக்கு. ப்ரப்போஸ் பண்ணிட்டா?
சரி.
ப்ரப்போஸ் பண்ணிட்டா?
ப்ரொபோஸ் பண்ணிட்டாளா?
இல்லை நான் பண்ணட்டான்னு கேட்குறேன். எனக்கு பிடிச்சிருக்கு.
நீ பண்ணட்டான்னு கேக்குறியா?
ஆ,
சரி, ஃபர்ஸ்ட் போட்டோ அனுப்பு, நான் ஓகேவான்னு பாத்துட்டு சொல்றேன்.
போட்டோவா? ஆ, எனக்கு பிடிச்சிருக்கு, நீ தான் ஓகே சொல்லணுமோ?
புரியல.
எனக்கு பிடிச்சிருக்கு, நீ தான் ஓகே சொல்லணுமா?
எனக்கு பிடிக்கணும்ல, உனக்கு மட்டும் பிடிச்சா போதுமா?
நான் தானே கட்டிக்க போறேன், எனக்கு பிடிச்சா போதும்ல?
நான் தானே குடும்பம் பண்ண போறேன், எனக்கு பிடிச்சிருக்கணும்ல.
அப்படியா? ஃபோட்டோ தானே அனுப்புறேன். ஆ,
சொல்லுங்க.
ஹலோ, ஒன்றும் இல்லை, யூடியூப் சேனல் ஒன்று ப்ராங்க் கால் பண்ண சொன்னாங்க, அதான்.
புரியல.
யூடியூப் சேனல் ஒன்று ப்ராங்க் கால் பண்ண சொன்னாங்க, அதான் பண்ணேன்.
அட பாவி.
வர வரும்போது ஸ்னேகாவோட வரேங்க, ரெடியா இரு.
சரி சரி வா வா.
ஆ, வைக்கிறேன், பாய்.
ஷா, இதை சொல்லிட்டு இருந்தா கொஞ்சம் நல்லா பண்ணிருப்பேனே. அதுக்கா அதுக்கா நீ சரிப்பட்டு வரமாட்டேன்னு இருப்பேனே.
நல்ல, அதனால தான் நான் சொல்லலை, சொன்னது என்ன அதிகப்படுத்தியிருப்பேன். வைக்கிறேன்.
Okay, super, thank you.